இருபத்தி ரெண்டு வயசுல முப்பதாயிரம்னு பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி படிக்கத்தோ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணும்னு ஒர்க் நீங்க இருபது வருஷம் கத்துக்கிட்டதை ரெண்டு வருஷம் கத்துக்கலாம் எங்களுக்கு எல்லாம் மாதா பிதா குரு தெய்வம் சொல்லி கொடுத்தான் உங்க டெக்னாலஜி காலத்துல மாதா பிதா கூகுள் தெய்வம் ஆயிடுச்சு மாணவர்களுக்கு அதுதான் பெரிய ஏற்பாடு அதனுடைய பேஸ் இது இதை படிச்சு இஸ்ரோவுடைய தலைவர் சிவன் ஒரு பெரிய விஞ்ஞானியாக இருக்கிறாங்க இன்றைக்கு கல்வி முறையை வந்து தவறுதலாக கையாளப்படுகிறது நீங்கள் மூன்று ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு படிப்பு உங்களுடைய வாழ்வாதாரம் முப்பது ஆண்டுகள் நீங்க ரன் பண்ணனும்னா நீங்க எடுக்கக்கூடிய அடிப்படை படிப்பு ரொம்ப முக்கியம் சம்பளம் அதிகம் வேணும் ஆனா அதுக்கான உழைப்பு இருக்குமானா இன்னைக்கு இல்ல இல்லை அங்குசம் நேயர்களுக்கு வணக்கம் இன்றைய தலைமுறை மாணவர்கள் மத்தியில அறிவியல் மீதான ஒரு நாட்டம் குறைந்திருப்பதாக வேதனை தெரிவிக்கிற பேராசிரியர் அருள் பிரைட் மார்னிங் ஸ்டார் கல்வி மையம் அந்த மையத்தினுடைய ஸ்தாபகர் மற்றும் நிர்வாக இயக்குநராக செயல்பட்டு வரும் பேராசிரியர் அருள் நம் அரங்கத்திற்கு வந்திருக்காங்க அவரோடு இது குறித்து நாம் கலந்துரையாடுவோம் சார் வணக்கம் வணக்கம் சார் என்ன அடிப்படையில இருந்து அந்த ஒரு வாதத்தை முன்வைக்கிறீங்க சார் இன்றைய குறிப்பாக கல்லூரி சேரக்கூடிய மாணவர்கள் மத்தியில அறிவியல் மீதான ஆர்வம் குறைந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க என்ன பின்னணி அடிப்படை அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் நிச்சயமா விளையாட்டுக்கு வடிவேல் வந்து சொன்னாரான்னு தெரியல இன்னைக்கு மாணவர்களாக இருக்கட்டும் பெற்றோர்களாக இருக்கட்டும் ஆசிரியர் பெருமக்களாக இருக்கட்டும் தொழில்நுட்பம் தொழில்நுட்பம் சார்ந்ததுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் ஒளிய ஏறி வந்த ஏணிப்படியை மறந்து போய்கிட்டார்கள் சரிங்க அப்ப அடிப்படை அறிவியல் என்பது மிக மிக முக்கியம் இன்றைக்கு மேல்நிலை கல்வியில இவ்வளவு பேசுறோம் ஆனா தொடக்க கல்வியிலேயோ உயர்கல்வியிலையோ மேல்நிலை கல்வியிலையோ ஒரு அடிப்படை அறிவியல் என்று சொல்லக்கூடிய கணிதத்தை குறித்தோ பௌதிகம் என்று சொல்லக்கூடிய இயற்பியலை குறித்தோ ரசாயனம் என்று சொல்லுகிற வேதியலை குறித்தோ தாவரவியல் விலங்கியல் என்று சொல்லக்கூடிய உயிரியலை குறித்தோ நம்ம மாணவர்கள் நாட்டம் தெரிவிக்கிறது விருப்பம் தெரிவிக்கிறதில்ல படிக்கணுன்ற எண்ணம் அவர்களுக்கு வரல ஆனால் பத்தாம் வகுப்பு வரை அவர்கள் வந்து அடிப்படை அறிவையில பயின்றுதானே வராங்க பதினொன்று பன்னிரெண்டுக்கு பிறகுதானே அதில் பாட பிரிவுகள் அப்படிங்கிற ஒரு பிரிவினையே ஏற்படுது நீங்க இன்னைக்கு இருக்கிற தகவல் தொழில்நுட்பத்துல மூணாவது படிக்கிறவனே சயின்ஸ் படிக்கிறது இல்லை தவறுதல நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் படிச்சுட்டாங்க அப்படின்னு சரிங்க இன்றைக்கு கல்வி முறைய வந்து தவறுதல கையாள படிக்கிறது சரி அதற்கு குற்றவாளிகளாக இருந்தோம்னா பெற்றோர்களை சொல்லலாம் ஒன்பதாவது படிக்கும் போதே பத்தாவது பதினொன்னாவது படிக்கும் போதே பன்னெண்டாவது கேட்ட நீட்டு அப்படின்றாங்க அதெல்லாம் வரலாம் நாங்கெல்லாம் படிக்க காலத்துல ஆர்வப்பட்டு நாங்க எடுத்தோம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக பயோ மேக்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் கம்ப்யூட்டர் மேக்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தேர்ட் குரூப் போர்த் குரூப் சொல்றதெல்லாம் ஒரு மாதிரி பார்த்தாங்க ஆயிரத்தி இருநூறு மார்க் நாங்க இறக்கும்போது ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது எடுத்து கிடைக்காம போன காலங்களா இருக்கு கண்டிப்பா இன்னைக்கு எடுத்துக்கலாம் பாத்துக்கலாம் இந்த குரூப் இவ்வளவுதானே சொல்ற மாதிரி பனிரெண்டாம் வகுப்புல தேர்ட் குரூப் போர்த் குரூப்னு சொல்லக்கூடிய இந்த வெக்கேஷனல் குரூப்புக்கு ஒரு மதிப்பே இருக்காது அதுல படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் ஒழுங்கா படிக்காதவங்க விட்டேத்தி பசங்க ரவுடி பசங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மார்க் குறைவாக எடுத்தவர்களுக்கு அதுதான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் வந்து இருந்தது ஆனா இன்னைக்கு அது ரிவர்ஸ் ஆயிருக்குது இல்லையா கண்டிப்பா என்னன்னா படிக்கணுன்ற எண்ணம் இல்லை எதையுமே ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு ஆர்வம் மக்கள்கிட்ட இல்லை எப்படி ஈஸியா கிடைச்சா போதும் சம்பளம் அதிகம் வேணும் ஆனா அதுக்கான உழைப்பு இருக்குமானா இன்னைக்கு இல்லை இன்னைக்கு அடிப்படை அறிவியலை மறந்துட்டாங்க மறந்துட்டாங்க உதாரணத்துக்கு காலையில எந்திரிக்கிறதுல இருந்து படுக்கிற வரைக்கும் அறிவியல் செயல்படுது கண்டிப்பா குறிப்பா வேதியல் அப்படின்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டீங்கன்னா குட் மார்னிங் டு குட் நைட் பல்லு விளக்குறதுல இருந்து படுக்கையில இருந்து குடிக்கிறதுல இருந்து உணவுல இருந்து சாப்பிடறதுல இருந்து வேதியல் தான் அதை குறிச்ச அறிவு இருக்குமானா இல்ல வருத்தமா தான் இருக்கு இன்னைக்கு இந்த அட்மிஷன் போக்கு எப்படிங்க சார் இருக்கு கல்லூரிகள்ல டுவெல்த் முடிச்சிட்டு வர்றாங்க இன்னைக்கு வந்து டாப்பர்ஸ் கூட அதாவது அறிவியல் பாடம் எடுத்து அதுல வந்து ஆயிரம் மார்க்குக்கு மேல எடுத்தவர்கள் கூட அவர்கள் படித்த அந்த அறிவியலையே வந்து உயர்கல்விக்கு வந்து தேர்ந்தெடுக்காம வேறு துறைகளை தேர்ந்தெடுக்கிறாங்களே அதனுடைய பின்னணி என்ன என்ன அப்படின்னா மாணவர்கள் உழைக்க நினைக்கிறாங்க நினைக்கிறேன் நீங்க இருபது வருஷம் கத்துக்கிட்டதான் ரெண்டு வருஷம் கத்துக்கலாம் அப்படி நினைக்கிறாங்க கனி பொறியியல் எடுக்கிறாங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறாங்க அதுல உள்பிரிவுல டேட்டா சயின்ஸ் எடுக்கிறாங்க பிஓக் ஐடி எடுக்கிறாங்க இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எடுக்கிறாங்க ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணும்னு என்றதை விட ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்ல இருந்துகிட்டே என்ன சம்பாதிக்கலாம் ஒரு ஒரு பேராசிரி முப்பதாயிரம் ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு ஆப் டெவலப்மெண்ட் பண்றது ஏஐ டெக்னாலஜி அந்த டெக்னாலஜி இந்த டெக்னாலஜின்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு வயசுல முப்பதாயிரம்னு பாக்கும்போது அவங்களுக்கு எப்படி படிக்க தோணும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ன்றது இப்ப வந்து ஒரு கணினி புரட்சி தான் அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் உதாரணத்துக்கு நம்ம அம்மா அப்பா நிலா நிலா ஓடிவா நெல்லாமல் ஓடிவா மலை மேல் ஏறிவா மல்லிகப்பு கொண்டு வா நடு வீட்டில் போய் நல்ல துதி செய்யறது நான் யூடியூப பாத்தனா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என் தாய் தாப்ப சொன்னது அந்த பேசிக்

ஆனா அது ரெகுலரா பள்ளிக்கு வந்த மாணவன் பேசிக்கா ஸ்கூலுக்கு போறேன்றத அடிப்படை நான் திரும்ப திரும்ப சொல்றேன் பள்ளிக்கு போனாலே பாஸ் ஆயிடலாம் உங்க பாடங்களை கவனிச்சாலே போதும் கவனிச்சாலே போதும் நீங்க எதுக்கு எடுத்தாலும் செல்லு எதுக்கு எடுத்தாலும் உங்க தகவல் தொழில்நுட்பம் எதுக்கு எடுத்தாலும் வாட்ஸ்அப் எதுக்கு எடுத்தாலும் அந்த டிபெண்ட் பண்றது ஏன் அப்படின்னா குடும்பமா இருக்கட்டும் எந்த ஒரு காரியம் அதாலும் ஃபண்டமெண்டல்ன்றது ரொம்ப முக்கியம் நம்ம எங்கேந்து வந்தோம்ன்றத மறந்துட்டோம் நான் வந்து தகவல் தொழில்நுட்பத்துக்கு எதிராளி எல்லாம் மாதிரி பிஏ தமிழ் இது போன்ற பாடப்பிரிவுகள் கூட இன்னைக்கு முக்கியத்துவம் பெற்று இருக்குது குறிப்பா இந்த டார்கெட் பண்ணி படிக்கக்கூடியவங்க எல்லாமே எளிதாக தமிழ் இங்கிலீஷ் எடுத்துட்டு போவோம் இதை பேருக்கு வந்து ஒரு டிகிரிங்கிறத படிப்போம் ஃபுல் கான்சன்ட்ரேஷனுங்கிறது வந்து டிஎன்பிஎஸ்சி நோக்கி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செட்டு போகிற மாதிரி ஆமாங்க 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 உண்மையில வரவேற்கிறேன் பிஏ தமிழ் பிஏ இங்கிலீஷ் பிஏ ஹிஸ்டரி குறிப்பா பிஏ எக்கனாமிக்ஸ் ஒன்னும் உங்களுக்கு சொல்லிட்டுங்களா இதுல நான் பதிவு பண்றேன் சம்பாதிக்க சொல்லிக் கொடுத்த ஒரு படிப்பு எது தெரியுங்களா பிஏ எக்கனாமிக்ஸ்

இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஒரே கும்பல்ல போய் விழுகுறீங்க ஒரு குழியில போய் விழுங்குறேன் இன்னைக்கு ஒரு மாணவரை நான் கூப்பிட்டு கேட்டு ஏன்பா இதை எடுத்தேன்னு கேட்டா என் பிரான்சிஸ் எடுத்தா நான் எடுத்தேன்றான் சரி ஏம்மா எடுத்தேன்னு சொன்னா சையதலி பாத்திமா எங்க மாமா எடுக்க சொன்னான்னு எடுத்தேன் அப்ப பேசிக் என்ன நீங்கள் மூன்று ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு படிப்பு உங்களுடைய வாழ்வாதாரம் முப்பது ஆண்டுகள் நீங்க ரன் பண்ணனும்னா நீங்க எடுக்கக்கூடிய அடிப்படை படிப்பு ரொம்ப முக்கியம் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா நான் சொல்ற விஷயம் இந்த சமுதாயத்துக்கு கல்வியாளர நான் பேதனை படுற விஷயம் என்னன்னா கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளாக குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஊகான் மாகாணத்துல இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் பாருங்க ஒருத்தன் புக் எடுக்கிறது இல்ல என்னைக்கு நீங்க ஆன்லைன் கிளாஸ்க்கு வந்தீங்களோ அன்னைக்கே கல்விக்கு டெட் லைன் கல்வி சூழல்ல கொரோனாவுக்கு முன் கொரோனாவுக்கு பின்னு வந்து ஒரு பெரிய வரலாற்றுல சொல்லுவாங்க கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு நான் இந்த கல்வியால நான் சொல்றேன் கொரோனா கொரோனாக்கு கோமும் கோபி அப்படின்னு நான் சொல்றேன் மாணவர்களுடைய மனநிலையே மாறி இருக்கு சார் போகிற வாரம் ஒரு ஸ்கூலுக்கு சிறப்பியிருந்தேன் நான் போயிருந்தேன் நீ எந்த க்ளாஸுன்னு கேட்டேன் வி போட்டு ஒரு கோடுன்னுச்சு வி போட்டு ஒரு கோடு வி போட்டு ஒரு கோடு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் சரி மறந்துட்டாங்க சார் மெமரி லாஸ் ஆயிடுச்சுங்க சார் எல்லாம் மெஷின் இந்த மந்திரம் இந்த தந்திரம் இந்த எந்திரத்துக்கு மாட்டேன் நம்பரை கூட அவங்களால வந்து நல்ல பிரசித்தி பெற்ற ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்கிறாங்க பேசிக் போச்சே சார் இன்னைக்கு நிலா நிலா ஓடிவா அது இல்லையா சார் செய்ய விரும்பு இல்லைங்களா சார் உம் நான் பதிவு பண்றேன் தமிழ் மாணவர்கள் தமிழ் வரலையே சார் இல்ல இப்ப நமக்கு தானே வந்து ஒரு தனிச்சிறப்பான சமச்சீர் கல்வி முறை அப்படிங்கறதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க பாடத்திட்டங்கள்ல வந்து பல்வேறு மா மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க அதுல நீங்க குறை இருக்கிறதா சொல்ல வரீங்களா எங்க பிரச்சனைனா கற்றுக்கொள்வதற்கு மக்கள் ஆயத்தமாக இல்லை கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் ஆயுத்தமாகவில்லை இதை பொறுப்படுத்திக் கொண்டு தன் பிள்ளையை ஒரு நல்ல மகனாக மகளாக உருவாக்க வேண்டும் என்று ஆசை பெற்றோருக்கு இல்லை இந்த மூவரும் என்றைக்கு ஒன்றாக இணைகிறார்களோ நீங்க சொன்ன சமச்சீர் கல்வி நகை வேதனை பர்றந்த அடிப்படை கல்வி அடிப்படை அறிவியல் என்றைக்கு இந்த சமுதாயத்துல வருகிறதோ அன்றைக்கு மனிதன் மாமனிதனாக மாறுவதற்கு ஆனா நிறைய பேரை சொல்லுவாங்க அன்றைக்கு அமெரிக்க தான் யார் என்பது விளங்க பண்ணிட தமிழன் அவனை கொண்டு வந்தது அடிப்படை அறிவியல் இப்ப அந்த அடிப்படை அறிவியல் அந்த இடங்கள்ல நிரப்பப்பட்டுதானே வருது எல்லா கல்லூரியிலையும் இடங்கள் காலியா இருக்குன்னு இருக்குங்களா நிரம்பிக்கிட்டு தானே இருக்கு வரவே மாற்றானே அப்படியா அந்த அடிப்படை அறிவியல் எடுக்கவே விரும்பலையா இது எங்க ஒரு கல்லூரியில் ஐம்பது சீட் ஒதுக்கப்பட்டிருக்குது சீட்டும் ஒவ்வொரு கல்வியாண்டிலேயும் அது நிரப்பப்பட்டுதான் இருக்கு இல்ல காலியா இருக்குன்னு சொல்ல வரீங்களா கல்லூரிகள் என்று பண்ணும்போது காலை நேர மாணவர்கள் அப்படின்னா எய்டன்னு வாங்க இன்னொன்னு அரசு உதவி பெறும் கல்லூரிகள்னு சொல்லுவாங்க மூணாவது இதெல்லாம் கிடைக்கலன்னா சுயநிதி பிரிவுன்னு சொல்லுவாங்க இன்றைக்கு எய்டடுக்கே எய்மும் இல்லாம இருக்கான் அப்புறம் எஸ்எஃப் வாங்க செல் பைனான்ஸ்னு அதுல காலை பிரிவுன்னு வாங்க அதுல மாலை பெரியவன் இந்த இடத்துல நான் ஒன்ன பதிவு பண்ண விரும்புறேன் கர்ம வீரர் காமராஜர் படிக்காத மேதன்னு சொல்லுவீங்க ஒரு முறை கல்லூரிக்கு போறாரு ஒரு ஹால பாக்குறாரு இந்த இடம் ஏன் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னு கேட்டாரு எல்லாரும் ஆய்வகத்துக்கு போயிட்டாங்க அப்ப இந்த இடம் சும்மாதான் இருக்குல்ல அந்த இடத்துல பத்து பேரை படிக்க வைக்கலாமே அன்னைக்கு படிக்காத மேதை படிப்பை குறித்து அடிப்படை அறிவலை அறிந்து கொண்டார் ஃப்ரீயா இருந்ததுன்னு இன்னைக்கு காலையில இருக்கிற கல்லூரிக்கே மாணவர்கள் வரவில்லை பேராசிரியர்கள் அங்காங்க சென்று போய் வாங்க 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 அப்படின்னு கூப்பிடுகிற அளவுக்கு அடிப்படை அறிவியல் பாலாத பாதாளத்துக்கு போயிருச்சு பாலும் கிணத்துக்குள்ளார போயிருச்சு இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் நீங்க கேட்டது போல மாணவர்கள் வரார்கள் எதற்கு வரார்கள்னா வணிக சம்பந்தமான படிப்புக்கு வருகிறார்கள் வியாபாரம் மார்க்கெட்டிங் சந்தைப்படுத்துதல் அதை விரும்புறாங்க நான் என்ன சொல்கிறேன்னா எல்லாரும் அதுல போனா இது யார் படிப்பா இதை படிச்சு இஸ்ரோவுடைய தலைவர் சிவன் ஒரு பெரிய இருக்கிறார் என் துறையை சாதாரண துறை அல்ல பல வல்லரசுகளுக்கு பயமுறுத்திய துறை அடிப்படை அறிவியல் துறை என்பதை நான் பதிவு பண்றேன் உங்களுக்கு நிச்சயமா அப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு கல்லூரிக்கு வரக்கூடிய மாணவன்ட்ட அவன் அது வரைக்கும் படித்த அந்த கல்வி சூழல்ல அறிவியல் மீதான நாட்டம் இருந்தாதான் அவன் வந்து அடிப்படை அறிவியல தேர்ந்தெடுக்க முடியும் கண்டிப்பா கண்டிப்பா தான் நான் வந்து அடிப்படை அறிவியலை பத்தி நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன் அடிப்படை கல்வி என்று சொல்லக்கூடிய துவக்க பள்ளியிலே நீங்கள் அறிவியலுடைய ஆதிக்கத்தை உருவாக்கணும் செயல்வெளி கற்றல் என்று சொல்லுகிறீர்கள் ஏபிஎல் மெத்தட்னு இதை எத்தனை பேர் அது செயலாக்கத்துக்கு நம்ம கொண்டு வந்தோம் எக்ஸ்போ நடத்துங்க கண்காட்சி நடத்துங்க அன்னைக்கு நெருப்ப ஒன்னோட ஒன்னு வருசனான்னு சொன்னா அது கொண்டு வாங்க ஆக்கபூர்வமா கொண்டு வாங்க மாணவர்கள தார்வத்தை ஏற்ப கண்டுபிடிக்கணும் நீங்க ரொபோட்டிக்ஸ்ல கொண்டு வர்றீங்க எலக்ட்ரானிக்ஸ்ல கொண்டு வரீங்க மாணவர்களுக்கு அதுதான் பெரிய ஏற்பாரு பேஸ் எது அதான் நான் சொல்றேன் உங்களுடைய நடுநிலை கல்வி இடைநிலை கல்வி உங்களுடைய உயர்கல்வி ஏதோ மதிப்பெண்களுக்காக ஏதோ ஒரு கொஸ்டின் எழுதி மார்க் வாங்க போறதுக்காக அல்ல ஒரு மதிப்பெண் ஒரு மாணவன் நிர்ணயிக்கிற அதை செயலாக்கத்துக்கு கொண்டு வாங்க கண்டிப்பா நம்மளுடைய அன்றாட வாழ்வில இந்த அறிவியல் எப்படி எல்லாம் கலந்திருக்குங்கிற அந்த ஒரு புரிதல மாணவர்களுக்கு ஏற்படுத்தணும் இல்லையா ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தணும் இல்லையா கண்டிப்பா கண்டிப்பா ஒரு நீங்க கேட்டதுனால நான் சொல்றேன் பால் அப்படின்றது ஒரு ஒரு பொருள் அதுல இருந்து எத்தனை வருதுங்க பால் மோராகுது கயிறாகுது தயிர் வெண்ணெய் ஆகுது வெண்ண நெய் ஆகுது இதை எத்தனை பேர் நம்ம பள்ளிகள்ல ஒரு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டணும் ஒரு தீ மூட்டுதல் எப்படி காட்டணும் உப்பு கரைசல் என்ற சோடியம் குளோரைடு எத்தனை பேர் தண்ணியில கரைச்சு காட்டணும் அல்லது தாவரவியல்ல ஒரு விலங்கியல்ல செரிமானத்தை குறிச்சு எத்தனை டைஜன் செஞ்சு காட்டணும் கண்டிப்பா அது அதுதான் நான் சொல்றேன் நம்ம இத ஒரு பெயரளவுல ஒரு புத்தக அளவில ஏதோ மதிப்பெண்கள் வாங்குறதுக்காக கொண்டு போன ஒரு விஷயத்தை செயலாக்கத்துக்கும் ஒரு செய்முறைக்கும் நீங்க கொண்டு தான் நீங்க கேட்ட பதினோராம் வகுப்புல திரும்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பயோமேக்ஸ் மேக்ஸ் வெளியே வந்து நிற்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வெளியே வந்து நிற்கும் இப்பொழுது நாங்க நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா அடிப்படை இது எல்லாவற்றுக்கும் அடிப்படை பள்ளியில நம்ம பள்ளி கல்வித்துறையா இருக்கட்டும் உயர்கல்வித்துறையா இருக்கட்டும் இதை அரசு கொண்டு வரணும் மாணவர்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும் நம்ம அந்த நகைச்சுவை நடிகர் அண்ணாச்சி இமான் அண்ணாச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா அவர் வந்து ஒரு தொலைக்காட்சி சார்பா பல்வேறு இடங்கள்ல வந்து பப்ளிக் மத்தியில போயிட்டு குறிப்பா மாணவர் இளைஞர்கள் மத்தியில் மிக எளிமையான கேள்விகளை கேட்குறாரு ரொம்ப எளிமையான கேள்வி ஆனால் அந்த எளிமையான கேள்விக்கு கூட அவர்களிடமிருந்து ஒரு சரியான ஒரு பதில் வந்து வர்றது கிடையாது அது ஒரு காமெடி ஷோவா பண்ணிட்டு போறாங்க ஆனா நீங்க சொல்றது அந்த மாணவர்களுக்கு அந்த அடிப்படை புரிதலே இல்லாமல் இருக்குது நீங்க சொன்னீங்க இல்லையா பால் எப்படி தயிர் ஆகுது தயிர் எப்படி மோராகுது அப்படிங்கிற பேசிக் வெண்ணெய் எதுலேருந்து வருது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கூட நல்ல படித்து மதிப்பெண் எடுத்த மாணவர்களால் கூட இந்த அடிப்படையான இந்த எளிய ஒரு உதாரணத்துக்கு அவங்களால விளக்கம் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில தான் அவர்கள் வந்து இருக்கிறாங்க இது வேதனையான விஷயம் அடுத்த சந்திப்புல வந்து நம்ம இந்த மாணவர்கள்ட்ட ஆர்வத்தை தூண்டுவதற்கு அரசு என்ன செய்யணும் பெற்றோர்கள் என்ன செய்யணுங்கிறத குறித்து நம்ம தொடர்ந்து பேசுவோம் நன்றி நன்றி வணக்கம்